அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகா ஜோதிடத்தின் இனிய காலை வணக்கங்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தொன்பதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதிமூணாம் நாள், வாரம் திங்கட்கிழமை. நட்சத்திரம் திருவாதிரை, யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் வைத்திருதி, திதி பௌர்ணமி, கரணம் பத்திரை. இன்று சந்திராஷ்டிரம் அனுஷம் நட்சத்திரம். சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை. மேஷராசி அன்பர்களே, தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். ஆடம்பர பொருட்களுக்கான அதிகம் செலவு செய்வீர்கள். குழந்தைகளின் கல்வித்திறன் மேம்படும். சக ஊழியரின் ஒத்துழைப்பு திட்டங்களை நிறைவேற்ற உதவும். விருப்பங்கள் நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். பயணங்கள் விரயமும் அலைச்சலையும் தரும். ரிஷபராசி அன்பர்களே, வழக்குகளை சாதகமான தீர்ப்புகளால் மகிழ்வீர்கள். தைரியம் குறையும் நாள். அதனால் மனப்பதற்றம் அதிகமாகும். புதிய சந்திப்புகள் மாற்றங்களை உருவாக்கும். குடும்பத்தில் விருப்பத்திற்கான செலவுகளை செய்ய வேண்டி வரும். உறவினர்களுடன் கூடி ஒரு புரிதல் உண்டாகும். வருமானம் வரும் நாள். மிதுனராசி அன்பர்களே, திறமைகள் மதிக்கப்படும் நாள். புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். உறவினர்கள் குடும்பத்தினருக்கான செலவுகள் கூடும் நாள். விமர்சனங்கள் குறையும் நாள். குழந்தைகளின் விருப்பம் நிறைவேற அதிகம் கவனம் செலுத்துவீர்கள். கடகராசி அன்பர்களே, தம்பதிகள் ஒற்றுமையால் கவனம் தேவை. வருமானத்திற்கான தடைகள் நீங்கி பணப்புழக்கம் அதிகமாகும். வியாபாரம் தொழில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உபரி வருமானத்திற்காக சிறு முதலீடு செய்வீர்கள். அலுவல் பணிகளில் கவன சிதறல்கள் ஏற்படும். நீண்ட பயணங்களை திட்டமிடுவீர்கள். சிம்மராசி அன்பர்களே, வருமானம் சரளமாக இருக்கும். பணப்பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் இலக்குகளை அடைவீர்கள். சூழ்நிலைகள் சாதகமாக இருப்பது போல் இருந்தாலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களை வழிநடத்தும். வாழ்க்கை துணை ஆதரவு ஊக்க சக்தியாகும். கன்னிராசி அன்பர்களே, தொழிலில் உள்ள நெருக்கடியால் தொழில் மா மாற்ற சிந்தனைகள் மேலோங்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் உறவினர் வருகையால் செலவுகள் தரும். முயற்சிகள் பலிதமாகும். துளாராசி அன்பர்களே, தொழில் வளர்ச்சி இலக்குகள் என தொழில் சிந்தனை அதிகரிக்கும். நண்பர்களால் முன்னேற்றம் அடைவீர்கள். பெண் உறவினர் வருகை இல்லத்தில் மகிழ்ச்சியை தரும். திறமைகள் புதிய பரிமாணங்களை பெறும். விருச்சிகராசி அன்பர்களே, பெரியோர்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து செல்வீர்கள். பேச்சுகளில் வணிக தந்திரம் அதிகம் இருக்கும். முயற்சிகள் பலிதமாகும். மாறுபட்ட சிந்தனைகள் பிரச்சனைக்கு வழிவகுக்கும். வாழ்க்கை துணை வழியில் வருமானம் வரும். தனுசு ராசி அன்பர்களே, தொழிற்கூட்டாளியிடமுள்ள கருத்து வேற்றுமை நீங்கும். பெரியோர்கள் ஆசையும் ஆதரவும் உண்டாகும். தடைகள் விலகும். கடன் படுவதை தவிர்க்கவும். தொழில் சார் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மகர ராசி அன்பர்களே, புதிய தொழில் அறிமுகம் கிடைக்கும். புதிய திட்டங்கள் மனதில் தோன்றும். முயற்சிகள் பெரிய அளவில் சிந்திக்காமல் தேவைக்கேற்ப சிந்தித்து முயற்சிகள் செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். பயணங்கள் ஆதாயம் தரும். கும்பம், குடும்பத்தில் ஒரு இனம் புரியாத சங்கடம் குழப்பம் நிலவும். தொழிலில் திறமைகளை மாற்றி செயலாக்க முயற்சிப்பீர்கள். உத்தேச திட்டங்கள் வெற்றி பெற்று வருமானத்தை தரும். வழக்குகள் முடிவுக்கு வரும். மீனராசி அன்பர்களை, தொழில்சார் முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் ஏற்படும். விருப்பமான பயணங்களை திட்டமிடுவீர்கள். கூட்டு முயற்சிகள் அதீத வெற்றி தரும். புதிய அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இந்த நாளும் எல்லா நாளும் இனிதாக அமைந்திட எல்லா ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெற்று சிறப்புடன் வாழ என் அப்பன் செந்தூரன் உங்களுக்கு வழிகாட்டுவாராக. அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். கர்மத்தின் வழி குறைக்க அறம் செய்வோம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். யான் பெற்ற பேறு இவ்வையகம் பெற இந்த வீடியோவை பார்த்த பின் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் குழுக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை எளிதாய் காண்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.